வரம் கொடுத்த சிவனே கணபதியை மதிக்க வேண்டுமல்லவா? திரிபுராசுரனை அழிக்க தேவர்கள் பிரமாதமாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் பிரம்மாவே தேரோட்டியாக அமர்ந்து புறப்பட்டார். தேரின் அச்சு முறிந்தது. காரணம் யாதெனின் அவர் கணபதியை வணங்காமல் புறப்பட்டதுதான். இதையே அருணகிரிநாதர் தம் திருப்புகழில் கணபதி வணக்கத்தில் பின்வருமாறு பாடுகிறார். முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா என்று பாடுகிறார். இந்த நிகழ்வு நடைபெற்ற இடம் அச்சிறுபாக்கம் என்ற இடமாகும். அச்சு இருத்தல் அல்லது அச்சு முறிதல் என்பதே தற்போது அச்சரப்பாக்கம் என்ற பெயருடன் விளங்கி வருகிறது. ஞானசம்பந்த பெருமானின் தேவார பாடலிலும் இவ்வூரின் பெயர் அச்சிறுபாக்கம் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. நாறு மல்லிகையும் எருக்கொடு முறுக்கும் மகிழ் இளவன்னியும் இவை நலம் பகர ஆறும் ஓர் சடைமேல் அணிந்தா எம்மடிகள் அச்சிறு பாக்கம் தாட்சி கொண்டாரே என்பதாக அப்பாடல் உள்ளது. சிவன் கணபதியை பூஜிக்க மகாவிஷ்ணுவே நந்தியாக வர ஒரு சிரிப்பினாலேயே சிவன் அசுரனை அழித்தார்.